நிழல் தான் நடிகராயா? அப்படியா? சரிங்க நிழல். நான் தான் பொன்முடி துணை. இது என் சேனல். ஓ, பொன்முடி துணை. என்ன பண்ணலாம் இப்போ? தூக்கம் வருது வருது, என்ன பண்ணலாம்? நேற்று பஸ்ஸில் நல்லா தூங்கலை. யமதர்மன் வாங்க, பாய். நிழல், இது என் சேனல் மகேஷ்குமார் நண்பா. நிழல், ஆயாவோட ஐடிக்கு வந்து கமெண்ட் போடு, சரியா? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே பிரேம். எல்லாரும் குட் நைட் போடுங்க, குட் நைட் போடுங்க. நல்லா தூங்குங்க. இன்னைக்கு சனிக்கிழமை என்ன, நல்லா சந்தோஷமாக இருங்க எல்லா பேரும். வாங்கடா, ஒரு ரூமில் போய் எல்லா பேரும் படுப்போம். ஆயா கூட படுத்தா என்னடா? ஆ, ஆயா கூட படுத்தா லிப்டிக்கு ரொம்ப கம்மியாக இருக்குது. இன்றைக்கி எல்லாமே கம்மியாக இருக்குது. எந்த இருந்தாலும் அப்படியே தூக்கம் சொக்கிச்சு. சரியா? நிழல், எனக்கு சப்ஸ்கிரைப் கொடுங்க. உங்களுக்கு நான் ஆயா நாளைக்கு எப்போ வருவேன்? நாளைக்கு ரோட்டில் நின்று தான் போடணும். ரோட்டில். குட் நைட் ஆயா, போய் தூங்கு. ஆயா, நான் புது சப்ஸ்கிரைபர். கடைசியாக ஒரு டைம் லிப்டிக் போடு. எங்கடி லிப்டிக்கா? கடைசியாக போட்டுக்கிட்டோம். சரி, இந்த கலர் நல்லா இருக்கா? யார் இழுத்துட்டு வந்தார் உங்களை? சப்ஸ்கிரைபர் மகேஷ்குமாரா? Thank you செல்லக்குட்டி. இதுக்கு பேர் தான் உண்மையான அன்பு பாசம். பிரியாவும் 2-3 பேரை கூட்டிகிட்டு வந்திருக்கான். பேர் எனக்கு எங்கள் பேத்தி இருக்காளுகள்ல, அவளும் 2-3 பேரை கூட்டிகிட்டு வந்து விட்டுருக்காளுங்க. இப்போ ஆயாவுக்காண்டி இவனும் கொண்டு வந்து கூட்டி கொண்டு வந்து விட்டுருக்கான். எத்தனை பேரை தான் கூட்டி கூட்டி விடுவீங்கன்னு எனக்கே தெரியல. முடியுமா? முடியுமா? பாட்டி, இந்த கலர் நல்லா இல்லை லிப்டிக். அப்போ அந்த அந்த முகரையில் இருக்கிறதே நல்லா இருக்கா?
சரி சரி, போட்டுருவோம். கூட்டி கொடுக்குறது. மகேஷ், இங்கே டைம் 12:39. மகேஷ் எந்த ஊர்? வெளிநாடா? ரோஸ் கலர் போடு. ரோஸ் கலர் நமக்கு தேவை. ரோஸ் கலர் அந்த இருக்கு அந்த வாயில். பாய் ஆண்டி. சரிப்பா, எப்பா போயிட்டு வரேன். எல்லாரும் தூங்குங்க, நானும் தூரம். வெட்டிருவியா? சரிடா தங்கக்குட்டி பேராண்டி, நான் டெய்லி வந்துடுவேன். டெய்லி நான் லைவ் போடாமல். பாய் பாட்டி. எல்லாரும் தூங்குங்க, நானும் தூங்குறேன். நான் ஸ்ரீ, நம்ம உடம்பு போயிடும், என்னால் முடியாமல் போயிடுவேன். அப்புறம் நான் செத்துருவேன் அப்புறம். Bye bye, good night, good night, thank you very much. தூங்குறேன். போட லேட்டாக ஆனவங்களும் பார்த்து பையா போடுங்க, அவசர அவசரமாக போடாதீங்க. என்ன அந்த பாரு சொல்கிறான் பாரு, வீடியோ போடு லைக் அதிகமாக வரும், ட்ரெஸ் இல்லாமல் ஒரு வீடியோ போடு. சரி, அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் ஒரு பக்கத்தை விட்டு ஒரு பக்கம் பிதுக்கிக்கிட்டு காமிச்சா அதுக்கு மேலே வரும். சரி, பாய் பாய்.